Friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பின்னி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ பின்னி சாரீஸில் இந்த சாரீ ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது சில்வர் ஜரியும் இல்லை, கோல்டன் ஜரியும் இல்லை, ஒரு மாதிரி சட்டிலான மைல்டு கோல்டன் ஜரிங்க. சூப்பராக இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன். செல்ஃப் டிசைனில் கொடுத்துருக்காங்க. அவைலபிள் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. பிங்க், க்ரீன், ஒயிட், ஒரு மாதிரி ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன் தான் இது, லைட் ஷேட் ஆஃப் க்ரீன். இது வந்து க்ரே, அதுக்கப்புறம் வாடாமல்லி கலர். வாடாமல்லி கிடையாது, இது என்னது, ஸ்கை ப்ளூ, இது Chintamani colour. So Chintamani colour. So இந்த கலர்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது எல்லாமே வந்து ரேட் பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சுக்கு இது வந்து ஜார்ஜெட் பின்னி. ஸோ வாங்க இந்த ஜார்ஜெட் பின்னி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். மைல்டு ஒரு ஜரி இருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஸோ செல்ஃப் ஜரியாக கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தான, இது வந்து ப்ளவுஸ் ப்ளைனாக கைக்கு மட்டும் உங்களுக்கு ஜரி வந்துடுது. சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி கிராண்டாக வந்து ஜரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு ஃபங்க்ஷன் வியர்னால் நீங்கள் தாராளமாக இந்த மாதிரி சாரீ நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ ஃபங்க்ஷனுக்கு வந்து கிராண்டாக வந்து நம்ம சாரீ எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் எடுக்கலாம். ப்ளஸ் நீங்கள் வந்து ஃபேட்டாக இருக்கீங்க அப்படின்னா உங்களை வந்து நல்லா வந்து லீனாக காட்டக்கூடிய ஒரு வெரைட்டி. இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகே அக்கா, சூப்பராக இருக்குது. இது என்ன சாரீக்கா?
டசர் சில்க்.
டசர் சில்கா, செம்மையாக இருக்குது. Sorry sorry sorry. So அழகான ஒரு லைட் ஷேட் ஆஃப் ஒரு க்ரீன்.
ஒரு நிமிஷம் வீடியோ எடுத்தோடனே தந்துருவாங்க, வாங்கிக்கோங்க.
ஸோ அடுத்து வந்து அழகான ஒரு ஒயிட்டில் இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஸோ ஒயிட் லவர்ஸ்க்கு கண்டிப்பாக அந்த சாரீ பிடிக்கும். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேங்க்கா, சூப்பராக இருக்குது இந்த சாரீ. ஸோ இதில் வந்து எனக்கு இந்த ஒயிட் தான் எனக்கு ஃபேவரட். இந்த ஒயிட் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த ஒயிட் மட்டும் இந்த வீடியோவில் கேட்காதீங்க, இது வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. மற்ற கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு நாச்சியாஸோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். என்கொயரி பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு கிரே, இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு, இது சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன், அழகான கிரே பேக்ரவுண்டில். ஸோ அடுத்து பார்க்கலாம். அடுத்து அழகான சிந்தாமணி ப்ளூ, இது வந்து முந்தான, இது ப்ளவுஸ், சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ அடுத்த சாரீ இது வந்து பிங்க் முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
ஸோ அவைலபிள் கலர்ஸ் எல்லாமே காமிச்சிட்டேன். ஸோ இந்த பின்னியில், ஜார்ஜெட் பின்னியில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்றதை சொல்லுங்கள். அடுத்து வந்து வேறு டிசைன் இருக்குது. ஸோ இதையும் பார்த்துடலாம். இந்த டிசைனில் ரெண்டே ரெண்டு சாரீ தான் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். ஒயிட்டில் ஃபஸ்ட்டு பார்ப்போம். அந்த ப்ளூவை எடுத்துருங்கப்பா. மூணு இருக்கா? ஸோ மூணு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரெட் இருக்குது, ப்ளூ இருக்குது, ஒயிட் இருக்குது. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு ஜார்ஜெட் பின்னி தான். ஸோ ரெண்டாயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ. ஃபுல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு ஜரி லைன்ஸ் வருது. இது வந்து முந்தான,
விஜயம்மா, விஜயம்மா, இது
இது ப்ளவுஸு. ஓகேப்பா. ஸோ இது ஒரு பேட்டர்ன்.
விஜயம்மா, இதுனா உங்க மருமக எங்க இருக்க டக்குன்னு கூப்பிடுறதுக்காக பாக்குறீங்க.
ஸோ அடுத்த அழகான ஒரு ப்ளூ, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம். அழகான ஒரு ப்ளூ. இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
ரெண்டு கலர் இருக்கு அதுல. அதுல அஞ்சு கலர் இருக்கு பாருங்க. அதுல இருக்க கலர் ஃபுல்லா அங்கதான் இருக்கு.
பாப்பா, இது என்ன விலை?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி
ஸோ அடுத்து வந்து அழகான ஒரு ரெட். ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸ். சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன்.
எடுக்கிறீங்களா?
இல்லை, இது லாவெண்டரை காமிச்சிங்களா?
ஆ ஆ எடுத்துட்டீங்க.
ஆ பார்த்துட்டோமா? இது லாவெண்டரா கிரேவா?
நீங்க லாவெண்டர்ல கிரேன்னு சொல்லிட்டீங்க.
ஓ, இப்போ பார்க்கறது லாவெண்டர் மாதிரி தெரியுது, அப்போ பார்க்கும்போது கிரேமா.
நான் தான் லாவெண்டர் சொல்லலாம்னு நினைச்சேன், நீங்க கிரேன்னு சொல்லிட்டீங்க.
ஓகே. ஸோ இது நான் வந்து வீடியோவில் வந்து லா கிரேன்னு சொல்லிட்டேன். இது வந்து லாவெண்டர் கலருங்க, சூப்பராக இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதெல்லாம் பின்னியில் வந்து ஜார்ஜெட் பின்னி. இன்னும் புது கலெக்ஷன்ஸோட புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ இந்த சாரீ ஒரு கஸ்டமர் எடுத்துட்டாங்கங்க, இதுவும் சோல்ட் அவுட்.
ஆமா, ஏன்னா சேலைக்கெல்லாம் டிசைன் பண்ணுவாங்கல்ல. பிளவுஸ்
ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை புது கலெக்ஷன்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
தானே பிளவுஸ் அழகா இருக்கு. பார்டர்.